அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பிப்ரவரி பதினேழு மற்றும் பதினெட்டு ஆகிய இரண்டு தினங்களுக்குரிய நடப்பு நிகழ்வுகள் தான் பார்க்க போகிறோம். இந்த கொஸ்டின்குரிய Pdf லிங்க்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கிறேன். ஸோ வேணுங்கிறவங்க டவுன்லோட் பண்ணி எழுதிக்கலாம். ஆன்சர் கீக்கு இந்த வீடியோ வச்சு செக் பண்ணிக்கலாம். ஆசிய சாதனை புத்தகத்தில் இடம் பிடித்துள்ள தலைக்கவச வடிவில் ஐயாயிரம் பெண்கள் அமர்ந்து விழிப்புணர்வு நிகழ்ச்சி எங்கு நடைபெற்றது? ஸோ ஆசிய சாதனை புத்தகத்தில் இடம் பிடித்துள்ள தலைக்கவச வடிவில் ஐயாயிரம் பெண்கள் அமர்ந்து விழிப்புணர்வு நிகழ்ச்சி எங்கு நடைபெற்றது? சேலம். சேலத்துல பத்மாவாணி அப்படிங்கிற ஒரு மகளிர் கல்லூரியில வந்து இந்த ஆசிரிய ஆசிய சாதனை புத்தகத்துல இடம்பெறும் வகையில தலைக்கவச வடிவில் ஹெல்மெட் ஷேப்ல வந்து ஒரு ஐயாயிரம் பெண்கள் ஐயாயிரம் பெண்கள் வந்து அமர்ந்து ஒரு விழிப்புணர்வு நிகழ்ச்சி வந்து நடைபெற்றிருக்காங்க. ஸோ இது வந்து ஏஷியன் புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸ் புக்கில் வந்து இடம்பெற்றிருக்குது. தாய்மொழி தினம் எந்த நாளில் கொண்டாடப்படுகிறது? ஸோ தாய்மொழி தினம் எந்த நாளில் கொண்டாடப்படுகிறது? பிப்ரவரி இருபத்தி ஒன்று. பிப்ரவரி இருபத்தி ஒன்றாம் தேதி வந்து தாய்மொழி தினம் வந்து கொண்டாடணும் அப்படின்னு சொல்லிட்டு மத்திய மனிதவள மேம்பாட்டுத்துறை அமைச்சகம் வந்து பள்ளிகளில் கல்லூரியில் கண்டிப்பாக கொண்டாடணும் அப்படின்னு சொல்லிட்டு உத்தரவிட்டிருக்கிறாங்க. வாயு சக்தி டூ தௌசண்ட் நைன்டீன் எங்கு நடைபெற்றது? வாயு சக்தி டூ தௌசண்ட் நைன்டீன் எங்கு நடைபெற்றது? ராஜஸ்தான். ராஜஸ்தான்ல பொக்ரான் அப்படிங்கிற இடத்துல வந்து இந்த வாயு சக்தி அப்படிங்கிற ஒரு விமானப்படை பயிற்சி வந்து நடைபெற்றிருக்குது. தமிழ்நாட்டின் புதிய சுகாதாரத்துறை செயலாளராக நியமிக்கப்பட்டுள்ளவர் யார்? தமிழ்நாட்டின் புதிய சுகாதாரத்துறை செயலாளராக நியமிக்கப்பட்டுள்ளவர் யார்? பீலா ராஜேஷ். ஸோ பீலா ராஜேஷ் தான் தமிழ்நாட்டோட புதிய சுகாதாரத்துறை செயலாளராக நியமிக்கப்பட்டிருக்கிறாங்க. தேசிய நடை ஓட்ட சாம்பியன் போட்டியில் ஆடவர் பிரிவில் பட்டம் வென்றவர் யார்? தேசிய நடை ஓட்ட சாம்பியன் போட்டியில் ஆடவர் பிரிவில் பட்டம் வென்றவர் யார்? K T Irfan. So K T Irfan தான் இந்த சென்னையில் நடைபெற்ற தேசிய நடை ஓட்ட சாம்பியன் போட்டியில ஆடவர் பிரிவில் பட்டம் வென்றிருக்கிறாங்க. இதே மாதிரி மகளிர் பிரிவில் வந்து யார் பட்டம் வென்றிருக்காங்க அப்படின்னா சௌமியா அப்படிங்கிறவங்க பட்டம் வென்றிருக்காங்க. இந்த கே டி இர்ஃபானும் சௌமியாவும் ரெண்டு பேருமே கேரளா மாநிலத்தை சேர்ந்தவங்க. இது வந்து ஆறாவது ஓப்பன் தேசிய நடை ஓட்ட சாம்பியன் போட்டி அப்படின்னு சொல்லி சொல்லலாம். சென்னையில் நடைபெற்றுச்சு. இரானி கிரிக்கெட் கோப்பை வென்ற அணி எது? ஸோ இரானி கிரிக்கெட் கோப்பை வென்ற அணி எது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா விதர்பா. ஸோ விதர்பா தான் இந்த இரானி கிரிக்கெட் கோப்பையை வந்து வென்றிருக்குது. ரெஸ்ட் ஆஃப் இந்தியா வந்து இதுக்கு ஆப்போசிட் டீமாக இருந்துச்சு. இந்த இரானி கோப்பையில் பரிசு தொகையாக பத்து லட்சம் ரூபாய் வந்து கொடுக்குறாங்க. அந்த பத்து லட்சம் ரூபாயும் இந்த புல்வாமா, அதாவது காஷ்மீரில் உள்ள புல்வாமா மாவட்டத்தில் பாதிக்கப்பட்ட இராணுவ, அதாவது சிஆர்பிஎஃப் வீரர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு கொடுத்துட்டாங்க இந்த விதர்பா அணி.
தேசிய சீனியர் பேட்மிண்டன் போட்டியில் மகளிர் ஒற்றையர் பிரிவில் பட்டம் வென்றவர் யார்? தேசிய சீனியர் பேட்மிண்டன் போட்டியில் மகளிர் ஒற்றையர் பிரிவில் பட்டம் வென்றவர் யார்? சாய்னா நேவால். ஸோ சாய்னா நேவால் தான் இந்த தேசிய சீனியர் பேட்மிண்டன் போட்டியில மகளிர் பிரிவில் பட்டம் வென்றிருக்கிறாங்க. இந்த தேசிய சீனியர் பேட்மிண்டன் போட்டி வந்து எங்க நடந்துச்சு அப்படின்னா குவஹாட்டியில நடந்துச்சு. இதே மாதிரி ஆடவர் ஒற்றையர் பிரிவில் சௌரவ் வர்மா வந்து சாம்பியன் பட்டம் வாங்கியிருக்கிறாங்க. கீழ்கண்டவற்றுள் இன்ஃபி டிக்யூ என்ற செயலி தொடர்பானது எது? ஸோ கீழ்கண்டவற்றுள் இன்ஃபி டிக்யூ என்ற செயலி தொடர்பானது எது? பொறியியல் மாணவர்கள். ஸோ பொறியியல் சம்பந்தமான ஒரு செயலி தான் இந்த இன்ஃபி டிக்யூ அப்படிங்கிற செயலி. இந்த செயலியை வந்து இன்ஃபோசிஸ் நிறுவனம் வந்து உருவாக்கியிருக்காங்க. இது முழுக்க முழுக்க இலவசமான ஒரு செயலி அப்படின்னு சொல்லலாம். இந்த செயலி வந்து எதுக்காக அப்படின்னு அதாவது தேர்ட் இயர் ஃபைனல் இயர், மூன்றாம் ஆண்டு மற்றும் நான்காம் ஆண்டு படிப்பாங்க இல்லையா பொறியியல் மாணவர்கள், அவங்களுக்கு பயன்படுற வகையில் இந்த இன்ஃபி டிக்யூ அப்படிங்கிற செயலி வந்து உருவாக்கியிருக்கிறாங்க. இந்தியாவின் முதல் அக்ரோமெட் ஃபர்காஸ்ட் சென்டர் எங்கு தொடங்கப்பட்டுள்ளது? ஸோ இந்தியாவின் முதல் அக்ரோமெட் ஃபர்காஸ்ட் சென்டர் எங்கு தொடங்கப்பட்டுள்ளது? கர்நாடகா. கர்நாடகாவில் தர்வாட் அப்படிங்கிற ஒரு இடத்துல வந்து இந்தியாவோட ஃபர்ஸ்ட் அக்ரோமெட் ஃபர்காஸ்ட் சென்டர் வந்து தொடங்கப்பட்டிருக்குது. இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா விவசாயிகளுக்கு காலநிலைகளை பற்றி முன்னாலேயே அறிவிக்கக்கூடிய ஒரு மையம் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஓகேங்களா? ஸோ இந்தியாவோட ஃபர்ஸ்ட், இந்த ஃபர்ஸ்ட் அப்படின்னு வந்தால் நீங்கள் கண்டிப்பாக நல்லா படிச்சு வச்சுக்கோங்க, கண்டிப்பாக கேட்கறதுக்கு அதிகமாக சான்சஸ் இருக்குது. இதுக்கு இன்னொரு பேர் அப்படின்னு கூட சொல்லலாம், அதாவது North Karnataka Agromet Forecasting and Research Centre, அதாவது என் கே ஏஎஃப்சி இப்படி கேட்டாலும் நீங்கள் வந்து ஆன்சர் கர்நாடகா அப்படின்னு சொல்லி போடலாம். ஓகேங்களா? W S D S two thousand nineteen எங்கு நடைபெற்றது? W S D S two thousand nineteen எங்கு நடைபெற்றது? டெல்லி. டெல்லியில தான் இந்த டபிள்யூஎஸ்டிஎஸ் அப்படிங்கிற ஒரு சம்மிட் வந்து நடந்திருக்குது. அதாவது வேர்ல்டு சஸ்டைனபிள் டெவலப்மெண்ட் சம்மிட் அப்படிங்கிற ஒரு சம்மிட் வந்து நடந்திருக்குது. இதோட தீம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா attaining the two thousand thirty agenda delivering on our promise. So attaining the two thousand thirty agenda delivering on our promise அப்படிங்கிறது. ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சஸ்டைனபிள் டெவலப்மெண்ட் லீடர்ஷிப் அவார்டு வந்து கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? யாரு கொடுத்துருக்காங்க அப்படின்னா ஃப்ராங்க் பைனிமராமா அப்படிங்கிறவங்க கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஸ்பியர் எக்ஸ் என்ற திட்டத்தை செயல்படுத்த உள்ள நாடு எது? ஸ்பியர் எக்ஸ் என்ற திட்டத்தை செயல்படுத்த உள்ள நாடு எது? அமெரிக்கா. ஸோ அமெரிக்காவோட நாசா தான் இந்த ஸ்பியர் எக்ஸ் அப்படிங்கிற ஒரு மிஷனை வந்து செயல்படுத்த போகிறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் வந்து லான்ச் பண்ண போகிறாங்க. இது எதுக்காக எதுக்கான ஒரு திட்டம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அதாவது மில்கி வே, அதாவது பால்வெளி அண்டத்தில் வந்து வாட்டர் இருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு சர்ச் பண்ணக்கூடிய ஒரு திட்டம் தான் இந்த ஸ்பியர் எக்ஸ் மிஷன் அப்படிங்கிற ஒரு திட்டம். ஓகேங்களா?
இந்த ஸ்பியர் எக்ஸுக்கு எக்ஸ்பிளனேஷன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, spectrophotometer for the history of the universe epoch of reionisation and ices explorer. ஓகேங்களா? ரெண்டாயிரத்தி பதினாறுக்கான தாகூர் விருது யாருக்கு வழங்கப்பட்டது? ஸோ ரெண்டாயிரத்தி பதினாறுக்கான தாகூர் விருது யாருக்கு வழங்கப்பட்டது? ராம் சுடர் வஞ்சி. ஸோ ராம் சுடர் வஞ்சி அப்படிங்கிறவங்களுக்கு ரெண்டாயிரத்தி பதினாறுக்கான தாகூர் விருது வந்து வழங்கப்பட்டிருக்குது. ஸோ ரெண்டாய் இது வந்து குடியரசுத் தலைவர் ராம்நாத் கோவிந்த் வந்து அறிவிச்சிருக்காங்க, அதாவது கொடுத்துருக்காங்க. ரெண்டாயிரத்தி பதினாலு, ரெண்டாயிரத்தி பதினஞ்சு, ரெண்டாயிரத்தி பதினாறு ஆகிய மூன்று ஆண்டுகளுக்கு வந்து சொல்லியிருக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு வந்து யாருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராஜ்குமார் சிங்கத் சிங் அப்படிங்கிறவங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ரெண்டாயிரத்தி பதினஞ்சுக்கு வந்து சாவ்யானத் அப்படிங்கிற ஒரு பங்களாதேஷ் கல்ச்சுரல் ஆர்கனைசேஷனுக்கு கொடுத்துருக்காங்க. ரெண்டாயிரத்தி பதினாறுக்கு வந்து ராம் சுடர் வஞ்சி அப்படிங்கிற ஒரு நபருக்கு வந்து கொடுத்துருக்காங்க. பாகிஸ்தானில் இருந்து இந்தியாவுக்கு இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கு இந்தியா சுங்க வரியை எவ்வளவு சதவீதம் உயர்த்தியுள்ளது? ஸோ பாகிஸ்தானில் இருந்து இந்தியாவுக்கு இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கு இந்தியா சுங்க வரியை எவ்வளவு சதவீதம் உயர்த்தியுள்ளது? Two hundred. So two hundred percentage வந்து இந்தியா வந்து உயர்த்தி இருக்குது. அதாவது பாகிஸ்தான்லேருந்து இந்தியாவுக்கு இறக்குமதி செய்யப்படுற பொருட்களுக்கு சுங்க வரியை டூ ஹண்ட்ரட் பெர்சன்டேஜ் வந்து உயர்த்தி இருக்குது. ஸோ இது மேலும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மோஸ்ட் ஃபேவர்ட் நேஷன், அதாவது எம்எஃப்என் அப்படிங்கிற ஒரு அந்தஸ்தை வந்து பாகிஸ்தானுக்கு இந்தியா வந்து வழங்கிட்டு இருந்துச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறுலேருந்து வழங்கிட்டு இருந்துச்சு. அந்த அந்தஸ்தை வந்து இந்தியா வந்து ரத்து செஞ்சிருச்சு. ஓகேங்களா? அதாவது இந்த புல்வாமா மாவட்டத்தில் அட்டாக் பண்ணாங்க இல்லையா, ஸோ அது காரணமாக இந்த பாகிஸ்தானுக்கு நெருங்கிய வர்த்தக கூட்டு நாடு அப்படிங்கிற ஒரு அந்தஸ்தை வந்து இந்தியா வந்து ரத்து செஞ்சிருச்சு. மியூனிக் பாதுகாப்பு மாநாடு எங்கு நடைபெற்றது? ஸோ மியூனிக் பாதுகாப்பு மாநாடு எங்கு நடைபெற்றது? ஜெர்மனி. ஜெர்மனியில் உள்ள மியூனிக் அப்படிங்கிற இடத்துல இந்த மியூனிக் பாதுகாப்பு மாநாடு வந்து நடந்திருக்குது. இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணுலேயே இவால்டு ஹென்ட் அப்படிங்கிறவங்க ஜெர்மனியில் உள்ள பவேரியா மாகாணத்தில் உள்ள மியூனிக் அப்படிங்கிற இடத்துல இந்த பாதுகாப்பு மாநாடு, உலக பாதுகாப்பு மாநாடு வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வருடாந்திர காலமாக வந்து இது வந்து தொடங்கப்பட்டு, அதாவது வருட வருடம் இது வந்து நடைபெற்று கொண்டே இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். ஓகேங்களா? இது வந்து உலக பாதுகாப்பு குறித்த ஒரு மாநாடு அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஓகேங்களா? இதில் நம்ம இந்தியா வந்து பாகிஸ்தான் தாக்குதல் குறித்து இந்தியா வந்து முறையிட்டிருக்கிறாங்க. கத்தார் ஓபன் டென்னிஸ் போட்டியில் மகளிர் ஒற்றையர் பிரிவில் பட்டம் வென்றவர் யார்? கத்தார் ஓபன் டென்னிஸ் போட்டியில் மகளிர் ஒற்றையர் பிரிவில் பட்டம் வென்றவர் யார்? Elise Mertens. So Elise Mertens தான் கத்தார் ஓபன் டென்னிஸ் போட்டியில் சாம்பியன் பட்டம் வென்றிருக்கிறாங்க.
கான்குயரர் என்ற நீர்மூழ்கி கப்பல் எந்த நாட்டிற்கு சொந்தமானது? கான்குயரர் என்ற நீர்மூழ்கி கப்பல் எந்த நாட்டிற்கு சொந்தமானது? ஈரான். ஈரான் நாட்டிற்கு சொந்தமான ஒரு நீர்மூழ்கி கப்பல் தான் இந்த கான்குயரர். இந்த கான்குயரர் நீர்மூழ்கி கப்பலில் ஒரு ஸ்பெஷாலிட்டி இருக்குது. என்ன அப்படின்னா ஏவுகணையை தாங்கிச் செல்லும் ஈரானோட நீர்மூழ்கி கப்பல் அப்படின்னு சொல்லலாம். முழுக்க முழுக்க இந்த ஈரான் வந்து தயாரித்துள்ளது அப்படின்னு சொல்லலாம். ஸோ முதல் முதலாக தயாரித்துள்ளது ஈரான் நாடு வந்து. மத்திய அரசின் தூய்மை இந்தியா திட்டத்தின் கீழ் தேசிய அளவில் முதலிடம் பிடித்துள்ள நகரம் எது? ஸோ மத்திய அரசின் தூய்மை இந்தியா திட்டத்தின் கீழ் தேசிய அளவில் முதலிடம் பிடித்துள்ள நகரம் எது? ராய்காட். ஸோ ராய்காட் நகராட்சி தான் இந்த மத்திய அரசோட தூய்மை இந்தியா திட்டத்தின் கீழே முதலிடம் வந்து பிடிச்சிருக்குது. தேசிய அளவில் முதலிடம் பிடிச்சிருக்குது. ரெண்டாவது இடம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அம்பிகாபூர் அப்படிங்கிற ஒரு நகராட்சி வந்து பிடிச்சிருக்குது. மூன்றாவது இடம் நம்ம தமிழ்நாட்டோட கும்பகோணம் நகராட்சி வந்து மூன்றாவது இடம் பிடிச்சிருக்குது. ஸோ கும்பகோணம் மகர நகராட்சி வந்து மூன்றாவது இடம் பிடிச்சிருக்குது. இதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா பரிசு தொகையாக ஐந்து லட்சம் கொடுப்பாங்க. ஐந்து லட்சம் வந்து கொடுப்பாங்க. இதை இன்னொரு, அதாவது இங்கிலீஷில் சொல்லணும்னா ஸ்வச்சா எக்ஸலன்ஸ் அவார்ட்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஓகேங்களா? ஐநா டிஎம்எஸ்பிசியின் ஏஎஸ்ஜியாக நியமிக்கப்பட்டுள்ளவர் யார்? ஸோ ஐநா டிஎம்எஸ்பிசியின் ஏஎஸ்ஜியாக நியமிக்கப்பட்டுள்ளவர் யார்? சந்திரமௌலி ராமநாதன். ஸோ சந்திரமௌலி ராமநாதன் ஐநா வந்து இந்த டிஎம்எஸ்பிசியோட ஏஎஸ்ஜியாக நியமிச்சிருக்கிறாங்க. டிஎம்எஸ்பிசி அப்படின்னா என்ன அப்படின்னா the department of management strategy policy and compliance அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஓகேங்களா? ஏஎஸ்டி அப்படின்னா என்ன அப்படின்னா assistant secretary general. Assistant secretary ஜெனரலாக தான் இந்த சந்திரமௌலி ராமநாதனை நியமிச்சிருக்கிறாங்க. ஆல்ரெடி இவர் வந்து இந்த சந்திரமௌலி ராமநாதன் அப்படிங்கிறவங்க நம்ம இந்தியாவை சேர்ந்தவங்க அப்படின்னு சொல்லலாம். இவர் வந்து இந்தியாவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணுலேருந்து தொண்ணூற்றி ஐந்து வரைக்கும் ஆடிட்டர் ஜெனரலாக இருந்திருக்கிறாங்க இந்தியாவில். இந்த டிஎம்எஸ்பிசி அப்படிங்கிற ஒரு அமைப்பு வந்து எப்போ தொடங்கினாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ஜனவரி ஒன்றாம் தேதி தான் தொடங்கியிருக்கிறாங்க. ஃபுட்பால் ரத்னா விருது யாருக்கு வழங்கப்பட்டது? ஸோ ஃபுட்பால் ரத்னா விருது யாருக்கு வழங்கப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுனில் சேத்ரி. ஸோ நம்ம டெல்லியில தான் இந்த அவார்டு வந்து வழங்கியிருக்கிறாங்க. சுனில் சேத்ரி அப்படிங்கிறவங்களுக்கும் அடுத்து சுபம் சாரங்கி அப்படிங்கிறவங்களுக்கும் இந்த ஃபுட்பால் ரத்னா விருது வந்து கொடுத்துருக்குறாங்க. சமீபத்தில் எந்த மாநிலம் சமஸ்கிருதத்தை இரண்டாவது அதிகாரப்பூர்வ மொழியாக அறிவித்துள்ளது? சமீ சமீபத்தில் எந்த மாநிலம் சமஸ்கிருதத்தை இரண்டாவது அதிகாரப்பூர்வ மொழியாக அறிவித்துள்ளது? ஹிமாச்சல் பிரதேசம். ஸோ ஹிமாச்சல் பிரதேசம் தான் இந்த சமஸ்கிருதத்தை இரண்டாவது அதிகாரப்பூர்வ மொழியாக அறிவிச்சிருக்கிறாங்க. ஃபர்ஸ்ட் அதிகாரப்பூர்வ மொழி எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹிந்தி. ஓகேங்களா? ரெண்டாவது இப்போ அஃபிஷியல் லாங்குவேஜாக இந்த சமஸ்கிருதத்தை அறிவிச்சிருக்கிறாங்க. ஸோ அறிவிக்கலை, ஆனால் இதுக்கான அமெண்ட்மெண்ட் பில் வந்து சக்ஸஸ் ஆயிருச்சு. ஓகேங்களா?
ஸோ இந்த இமாச்சல் பிரதேசத்தை பொறுத்த வரைக்கும் இதோட கேபிட்டல் என்ன அப்படின்னா சிம்லா. இமாச்சல் பிரதேசோட சிஎம் யார் அப்படின்னா ஜெய்ராம் தாக்கூர். கவர்னர் யார் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆச்சாரியா தேவ் ராத் அப்படிங்கிறவங்க. நாராயண்பேட் மற்றும் முலுகு என்ற இரண்டு புதிய மாவட்டங்களை உருவாக்கியுள்ள மாநிலம் எது? ஸோ நாராயண்பேட் மற்றும் முலுகு என்ற புதிய மாவட்டங்களை உருவாக்கியுள்ள மாநிலம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா தெலுங்கானா. ஸோ தெலுங்கானா தான் இப்போ ரீசெண்டாக நாராயண்பேட் மற்றும் முலுகு அப்படிங்கிற ஒரு புதிய இரண்டு மாவட்டங்களை வந்து உருவாக்கியிருக்கிறாங்க. பிப்ரவரி பதினேழு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல புதுசாக வந்து உருவாக்கியிருக்கிறாங்க. இப்போ வரைக்கும் அந்த மாநிலத்தில் எவ்வளவு மாவட்டங்கள் இருக்குது அப்படின்னா முப்பத்தி மூன்று மாவட்டங்கள் வந்து இருக்குது. ஸோ இதோட சேர்த்து இந்த தெலுங்கானா மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் தெலுங்கானா தெலுங்கானாவோட கேபிட்டல் என்ன அப்படின்னா ஹைதராபாத். தெலுங்கானாவோட சிஎம் யார் அப்படின்னா சந்திரசேகர ராவ். தெலுங்கானாவோட கவர்னர் யார் அப்படின்னா நரசிம்மன். ஸோ இதோட இன்றைய நடப்பு நிகழ்வு முடிஞ்சுச்சு. Thank you.